ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன லஞ்சு செய்கிறதுன்ட்டு யோசனை இல்லாமல் இருந்துச்சு. காலையில் ஒரு 6:30 மணிக்கு தான் ஒலை வச்சேன். சரின்ட்டு தேங்காய் இருந்துச்சு, தேங்காய் சாதம் செய்யலான்ட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். மொதல் அடுப்பில் சாப்பாடு வடிக்கிறதுக்காக ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் தாளிச்சிட்டு தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இதை எடுத்துகிட்டு சூடான சாதத்தை சேர்த்து நல்லா கிளறிட்டு வறுத்த வேர்க்கடலையை போட்டு நல்லா கிளறிட்டேன். தேங்காய் சாதம் தயாராகிடுச்சு. வீட்டில் முட்டை 2 தான் இருந்துச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து முட்டையும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே அடையாக ஊற்றி மூடி வச்சுட்டேன். சிம்முலேயே வச்சு மூடி வச்சு வேகிறதால நல்லா மெத்து மெத்துன்ட்டு முட்டை நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு துருவிய பீட்ரூட்டை சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பொரியல் பண்ணியாச்சு. அவ்வளோதான். கடப்பாவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி பச்சையாக அரைச்சி வச்சுட்டேன். பீட்ரூட்டு, கொண்டக்கடலை, பச்சை பருப்பு, மல்லாட்டை ஸ்நாக்ஸுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இது என் தங்கச்சி ஜெல்லி கொடுத்து அனுப்பியிருந்தா, சூப்பராகவே இருந்துச்சு. அதில் மாதுளை முத்துக்கள் போட்டு செம்மையாக இருந்துச்சு சாப்பிட. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.